வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம பதிவிட எதை பற்றி பார்க்க போறோம்னா முருகர் வழிபாடு பற்றி தான். முருக வழிபாடு வந்து ஒரு சடங்கு மட்டும் இல்லைங்க, மாறாக பார்த்தோம்னா அன்பையும் பக்தியும் தைரியத்தையும் வளர்க்கக்கூடிய ஆன்மீக அனுபவம்னே சொல்லலாம். முருகனை வழிபடுவதன் மூலம் மன அமைதியும் வாழ்வள தெளிவும் கிடைக்குன்னு பலருடைய நம்பிக்கையாக இருக்குது. அப்படிப்பட்ட முருகப்பெருமானை வழிபடுவங்கள் எந்த முறையில் நீங்கள் பின்பற்றி வழிபட்டால் முருகனுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கும் என்பதை பற்றிய ஒரு தெளிவான பதிவு தான் இந்த வீடியோவில் குறிப்பிட்டிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்களாக இருக்கும். அதனால் வீடியோவில் எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இது வரைக்குமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெருமானுக்கு சிறப்புக்குரிய நாட்களாக பார்த்தோம்னா தைப்பூசம், பங்குனி உத்திரம், வைகாசி விசாகம், சஷ்டி, கிருத்திகை போன்ற நாட்களில் நீங்கள் முருகப்பெருமானை விரதம் இருந்து வழிபட்டாலே போதும், நீங்கள் வேண்டிய வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேறணும். ஆன்மீக பெரியோர்கள் முதல் அனுபவ ரீதியாக உணர்ந்த பக்தர்கள் பல சொல்லியிருப்பதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஆனால் ஒரு குறிப்பிட்ட சிலர் மற்றும் சில குறிப்பிட்ட முறையில் நீங்கள் முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் பெருகுன்னே சொல்லலாம். முருகனுக்குரிய மந்திரங்களை நீங்கள் தொடர்ந்து உச்சரித்து வந்தீங்கன்னாவே வேண்டிய வரங்கள் மட்டுமல்லாமல் முருகப்பெருமானே நேரில் காணும் பெரும் பேரு உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்ல முடியும். அதோடு மட்டும் இல்லாமல் முக்தியும் கிடைக்கும்னு ஆன்மீக ஆன்றோர்களுடைய வாக்காகவும் இருக்குதாம். தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு பார்த்தோம்னா பலருக்குமே இஷ்ட தெய்வமாக விளங்கக்கூடியவர் தான் சொல்வாங்க. சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியக்கு மிஞ்சிய தெய்வம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்படி என்ன பிரச்சனை இருந்தாலுமே நீங்கள் வேண்டுதல் நிறைவேறுனா கந்தனுடைய காலை பிடிச்சிங்கனாவே போதும், வந்த வினையும் வருகிற வினையும் ஓடிவிடுன்னு சொல்லுவாங்க. வேலை, திருமணம், குழந்தை பேரு, கடன், பண கஷ்டம், மனை வீடு தொடர்பான பிரச்சனைகளை நீங்கள் இருந்தாலும் கூட நோய்கள், காரிய வெற்றி என எது வேண்டினாலுமே விரதம் இருந்து வழிபட்டு வந்தீங்கன்னா சகல நலன்களையும் அளிக்கக்கூடியவர் தான் இந்த முருகப்பெருமான். யார் வேண்டுமானாலும் வழிபடக்கூடிய ஒரு கடவுளாக தான் முருகப்பெருமான் இருக்காரு. குறிப்பிட்ட முறையில் சிலர் மட்டுமே முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபட்டு வந்தீங்கன்னா மற்றவர்களை விடவே உங்களுக்கு அதிர்ஷ்டம் பெருகுன்னே சொல்ல முடியும். அப்படி யாரெல்லாம் முருகனை வழிபட அதிர்ஷ்டம் அதிகம் பெறலாம் என்பதை இனி பார்க்கலாம். நீங்கள் செவ்வாய்க்கிழமையில பிறந்தவர்களாக இருந்தாலும் செவ்வாய் ஹோரையில பிறந்தவர்கள் வந்து முருக வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொண்டு வந்தீங்கன்னாவே உங்களுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டம் பெருகுவதை நீங்கள் கண்கூட பார்க்க முடியும். செவ்வாய் நட்சத்திரங்களாக சொல்லப்படும் சித்திரை, மிருகசீரிஷம், அவிட்டம் ஆகிய நட்சத்திரத்துல பிறந்தீங்கன்னா முருக வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொள்ளலாம். மேஷம், விருச்சிகம் லக்னக்காரர்களும் ராசிக்காரர்களுமே முருகனை வழிபட்டு தொடர்ந்து மேற்கொண்டு வாருங்க. திதியின் அடிப்படையில் பார்த்தோம்னா வளர்பிறை, தேய்பிறை சஷ்டிகளை பிறந்தீங்கன்னா கூட நவமி, தசமி திதியில பிறந்தாருந்தாலும் அந்த திதி வரும் நட்சத்திர நாட்கள்ல முருகப்பெருமானை வழிபட்டால் உங்களுக்கு யோகங்கள் அதிகரிக்கும் என்பதை தெரிஞ்சுக்கோங்க.
இது தவிர பார்த்தோம்னா வீடுகளில் மயிலிறகு சிறிய அளவிலான வேல் வைத்து வழிபட்டு வந்தால் பெரிய வேலாக இருந்தாலும் வாங்கி கோவிலுக்கு நீங்கள் நன்கொடையாகவும் கொடுக்கலாம். செம்பாலான வேல் வைத்து வழிபடலாம். முருகனுக்கு உரிய உலோகம்தான் செம்பு. அதனால செம்பால் ஆன மோதிரம் போன்று செய்து கையில அணிந்து கொள்ளுங்க. செம்பு பாத்திரத்துல நீர் வைத்து முருகன் வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. வீட்டில் செம்பருத்தி செடி நீட்டி வைத்து வளர்ப்பதும், முழு துவரையை நீங்கள் அடிக்கடி உணவில் பயன்படுத்துவதும், துவரம் பருப்பினை அடிக்கடி உணவில் பயன்படுத்தி வந்தீங்கன்னாவே போதும், யோகங்கள் பெருகி கொண்டே இருக்குன்னு சொல்ல முடியும். பெருமானை தொடர்ந்து வழிபடுவது தவிர மற்ற விஷயங்கள் எது பார்த்தோம்னா கந்தகுரு கவசத்துல முருகனுடைய மூல மந்திரம் இருக்குது. இதை தொடர்ந்து நீங்க உச்சரித்து வந்தாலே அனைத்து விதமான துன்பங்களில் இருந்து நீங்க விடுபட முடியும். இந்த மந்திரத்தை எத்தனை முறை உச்சரிக்கிறோமோ அதற்கு ஏற்ற பலன் உங்களுக்கு கிடைக்கும்னே சொல்லலாம். ஒரு லட்சம் முறை நீங்க உச்சரித்தீங்கன்னா நினைத்த காரியங்கள் அப்படியே நடக்கணும், ப யம பயம் நீங்குவதாக சொல்ல இருக்காங்க. கோடி முறை உச்சரித்தாலே போதும், உங்களுக்கு முக்தி கிடைக்கும். முருகப்பெருமானே நமக்கு நேரில் ஜோதி வடிவமாக நமக்கு காட்சி தருவார் என்பது ஆன்றோர்களுடைய வாக்குன்னே சொல்லலாம். முருகனுக்குரிய மூல மந்திரத்தை நீங்க சொல்லும்போது கிழக்கு மற்றும் வடக்கு திசை நோக்கி அமர்ந்து உச்சரிக்கணுமா. பிரம்ம முகூர்த்த நேரத்துல உள்ளரிப்பது பல மடங்கு சிறப்பான பலன்களை உங்களுக்கு அளிக்கும். அப்படி முடியாதவங்க மாலை நேரத்துல விளக்கேற்றி வைத்து முருகனுக்குரிய மந்திரத்தை சொல்லி வாருங்க. கிருத்திகை, சஷ்டி போன்ற நாட்களும் முருகனுக்கு விரதம் இருந்து இந்த மந்திரத்தை தொடர்ந்து உச்சரித்து வந்தீங்கன்னாவே நீங்க வேண்டிய வரங்கள் அனைத்துமே கிடைக்கும். பெருமானை நீங்க எப்படி வழிபட்டால் முருகனுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக பெறுவதோடு நம்முடைய வாழ்க்கையிலுமே பலவிதமான நன்மைகள் பெற முடியும்னே சொல்லலாம். துன்பங்களில் இருந்தும் கர்ம வினைகள் இருந்துமே விடுபட முடியும்னு தெரிந்து கொள்ள முடியும். முருக வழிபாடு பார்த்தோம்னா தற்போதைய காலகட்டத்தில் முருகப்பெருமானை வழிபடுவங்க எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்குதுன்னு சொல்ல முடியும். முருகன் கோவில்கள் முருக மந்திரங்களை தேடி தேடி படிப்பவர்களுமே நேரில் சென்று வழிபடுவங்களை எண்ணிக்கையும் அதிகரித்து வருதுன்னே சொல்லலாம். தினமுமே கோவிலுக்கு சென்று முருகனை தரிசிக்க முடியாதவங்க வீட்டிலேயே எளிய முறையிலேயே வழிபட விரும்புவாங்க. இன்றைய பரபரப்பான காலத்துல கடுமையான வேலை பளுவிற்கு இடையில தான் முருக வழிபாடு அவரது அருளை பெறுவது எப்படின்னு அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கலாம். முருக வழிபாட்டினை துவங்கத்துக்கு முன்னாடியே முதல்ல மனதில் உறுதி எடுத்துக்கோங்க. என்ன நடந்தாலுமே முருகனை உன்னை வழிபடுவதை நான் நிறுத்த மாட்டேன்னு, உன்னை தினமுமே வழிபடுவதற்கு எனக்கு அனுமதி அளித்து அருள் செய் முருகா என முருகப்பெருமானிடம் வேண்டிக் கொள்ளணுமா. பிறகு முருக வழிபாட்டினை துவங்குங்க. சாமியிடம் வேண்டுதல் வைப்பது அல்ல, மனம் விட்டு பேசுவதுதான் பக்தியினுடைய உண்மையான அடையாளம்னே சொல்லுவாங்களாம். நமக்கு மன உறுதியை வழங்கணும்னு முருகனிடம் வேண்டிக்கோங்க. விளக்கேற்றும் போது சொல்ல வேண்டிய முருக மந்திரத்தையும் சொல்லி விளக்கேற்றுங்க. முருக வழிபாட்டில் துவங்கும் நாளன்று காலையிலேயே எழுந்து சரவண பொய்கையில் குளிப்பதாக நினைத்து ஓம் சரவண பவ எனும் மந்திரத்தை சொல்லி தண்ணீரிலை ஊற்றி சுத்தமாக குளிச்சுக்கோங்க. பிறகு பூஜையை அறைக்கு வந்து முருகா முருகா என மனதார நினைத்து கை நிறைய திருநீர் எடுத்து நெற்றி நிறைய வைத்துக்கோங்க. முருகன் படத்திற்கு முன்னாடி விளக்கேற்றி வைக்கணும்.
எப்படி ஏற்றும் போது கிருபானந்த வாரியார் சுவாமிகள் அருளிய தீப மங்கள ஜோதி நமோ நம தூய அம்பல லீலா நமோ நம என முருகனுடைய மந்திரத்தை சொல்லி பாடலையும் பாடி விளக்கேற்றணும். இதனால நம்முடைய வீட்டில் பார்த்தோம்னா அந்த விளக்கிலும் அதன் சுடரிலும் முருகன் வந்து விட்டார்னு அர்த்தம் தான். விளக்கேற்றும் போது எத்தனை விளக்கு வேண்டுமானால் நீங்க ஏற்றி வழிபடலாம். கடவுள் பார்த்தோம்னா அறிவு, ஞானம், சக்தி, வளமே அருள்பவர் தான் நம்பப்படுது. செவ்வாய்க்கிழமையில நீங்க முருகனை வழிபடுவதன் மூலம் இத்தனை நன்மைகளையும் நம்ம நீங்க பெற முடியும். கல்வி, வேலை, திருமணம், வியாபாரம் போன்ற துறைகளை வெற்றி பெற நினைச்சீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில முருகனை வழிபடுவது நல்ல பலன்களை உங்களுக்கு அளிக்கக்கூடியதாக இருக்குது. நோய், கடன், எதிரிகள் போன்ற துன்பங்களை இருந்து விடுபட நினைச்சீங்கன்னா முருகனை வழிபடலாம். முருகப்பெருமானை வழிபடுவதால மனதளவு அமைதியும் வாழ்வில தெளிவும் கிடைக்கணும்னு நம்பிக்கையாக இருக்குது. செவ்வாய் தோஷம் உள்ளவங்க அந்த தோஷத்துல தீய விளைவுகள் இருந்து விடுபட நினைச்சீங்கன்னா செவ்வாய்க்கிழமைகளை முருகனை வழிபட்டு வாருங்க. தீய எண்ணங்கள், தடைகள் நீங்கவும் முருகனின் அருள் உதவும்னு சொல்லப்படுது. செவ்வாய் கிரகத்திற்கும் முருகனுக்கு ஒரு நெருக்கமான தொடர்பு உண்டுன்னே சொல்லலாம். ஏன்னா பார்த்தோம்னா செவ்வாய் கிரகமானது போர் தைரியத்தின் அடையாளமாக இருக்குது. ஜோதிடத்துல செவ்வாய் கிரகம் துணிச்சலும், வீரம், வெற்றி, நிலம், சொத்து போன்றவற்றை குறிப்பதாக இருக்குது. செவ்வாய்க்கிழமை என்பது செவ்வாய் கிரகத்திற்கு உரிய நாள் தான். பெருமானுக்குரிய ஆயுதமாக இருக்கக்கூடியதாங்க வேலு. தீய சக்திகளை அம்சமான அரக்கனை அழித்து நன்மைகளை அருளும் அந்த வேல் வந்து முருகனின் அம்சமாக பாவிக்கப்பட்டு வணங்கப்பட்டு வருதுங்க. கோவில்களால் செய்யப்படும் வேல் வழிபாட்டை போலதான் இல்லங்களிலுமே சிறிய அளவில் வேல் வைத்து வழிபாடு செய்யும் முறை பல காலமாக பின்பற்றி வராங்களாம். வெகு சிலரே இந்த வேல் வழிபாடு பூஜை முறையை அறிந்திருப்பாங்க. முருகனுக்குரிய அந்த வேல் வழிபாட்டை நமது இல்லங்களில் செய்யும் முறை குறித்து நீ தெரிஞ்சுக்கலாம். வேல் வழிபாடு செய்ய நீங்க விரும்புனீங்கன்னா ஏதேனுமே ஒரு புகழ்பெற்ற முருகன் கோவிலோ அறுபடை முருகன் கோவில்களா ஏதேனும் ஒன்றுக்கு சென்று அங்கு விற்கப்படும் பஞ்சலோகத்தால் செய்யப்பட்ட சிறிய அளவிலான வேல் ஒன்றை வாங்கிக்கோங்க. பின்பு அந்த வேலை வாங்கிய முருகப்பெருமான் தளத்திலேயே சிறிய வேலாயுதத்தை உங்கள் கையால வைத்திருத்தபடியே முருகப்பெருமானை வழிபட்டு உங்களுடைய வீட்டிற்கு கொண்டு வந்து பூஜை அறையில ஒரு புதிய சிகப்பு நிற துணியை விரித்து அதன் மீதுதான் வெள்ளி கிண்ணம் அல்லது பித்தளை செம்பு கிண்ணத்துல புதிய பச்சரிசி நிரப்பி அந்த வேலை அதில் நட்டு வைக்க வேணும். ஒரு வளர்பிறை செவ்வாய்க்கிழமை அன்றோ அல்லது சுப முகூர்த்த நாளிலோ உங்க பூஜை அறையில வைக்கப்பட்டிருக்கும் வேலை கங்கை நீர் கொண்டு அபிஷேகம் செய்யணும். பிறகு அந்த வேலுக்கு கச்சப்படாத சுத்தமான பசும்பால் கொண்டு தான் அபிஷேகம் செய்யணும். பிறகு சாதாரண நீரை கொண்டு வேலுக்கு அபிஷேகம் செய்து தூய்மைப்படுத்திக்கோங்க. பின்னர் அந்த வேலை ஒரு தூய்மையான துணி கொண்டு துடைத்தோம். மீண்டும் வெள்ளி கிணத்துல புதிய பச்சரிசி போட்டு நிரப்பி அதில் அந்த வேல் நட்டு வைக்க வேணுமா.
இதன் பிறகுதான் அரைத்த சந்தனம், மஞ்சள், குங்குமத்தை அந்த வேலில் இரண்டு பக்கமுமே போட்டு வைக்கோங்க. பிறகு வாசமுள்ள விபூதியை அந்த வேலின் மீது அபிஷேகம் பொடி போன்று சிறிது தூவி விடுங்க. எல்லாம் முடிந்ததுமே முருகனின் வேல் நட்டுப்பட்டிருக்கும் கிண்ணத்துல முருகனுக்கு விருப்பமான பன்னீர் ரோஜா பூக்களோ அல்லது செவ்வரி பூக்களோ சமர்ப்பித்து கற்கண்டு, அவல், பொரிக்கடலை, பழங்கள் போன்றவற்றையும் நெய்வேத்தியமாக வைங்க. தீப தூபம் காட்டி முருகனுக்கு உரிய காயத்ரி மந்திரத்தைங்க சொல்லுங்க. ஸோ தொடர்ந்து பூஜை செய்து வந்தால் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் வெற்றினே சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.